City Union Bank.
இப்ப நம்ம உள்ளங்கையிலேயே இருக்கு.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
வணங்குதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய நடுவர் அவர்களுக்கும், kalyanamalai மீரா நாகராஜன் அம்மா அவர்களுக்கும், மோகன் சார் அவர்களுக்கும், செயின்ட் ஜார்ஜ் கோட்டை வாசிகளான உங்களுக்கு இந்த மலைக்கோட்டை வாசியின் அன்பு வணக்கங்கள். பெண்களை ரொம்ப அழகா நிலான்னு சொன்னா ஒரு கவிதைகள்லயே பெண்களை வைத்திருக்கிறார்கள்னு என்னுடைய தங்கை அக்ஷயா ரொம்ப அழகா பேசினாங்க. அக்ஷயா பெண்களினுடைய முகத்தை நிலவிற்கு ஒப்பிட்ட காலம்லாம் இன்னைக்கு போய் பெண்கள் தன் அறிவால் நிலாவையே தொட்டிருக்கிற இந்திய தேசத்தில் இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்திய தேசத்தினுடைய குடியரசு தின விழாவிலே என்னுடைய அணியிலிருந்த அனுகிரகா சொன்னதை போல பெண்கள் அணி தலைமை தாங்கி இருக்கிற அந்த அணியை சமீபத்திலே மத்திய அமைச்சர் அழைத்திருக்கிறார். எட்டு பெண் விஞ்ஞானிகள் அந்த அழைப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த பெண் விஞ்ஞானிகள்லாம் சொல்றாங்க மத்திய அமைச்சரிடம், நாங்க உங்களோட ஒரு செல்ஃபி எடுக்கணும்னு. அப்போ அந்த மத்திய அமைச்சர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்திய தேசத்தில் ஒரு காலத்தில் பெண்களெல்லாம் எங்கேயோ இருந்தாங்க, ஆனால் இன்றைக்கு குடியரசு தின அணிவகுப்பிலே பெண்கள் தலைமையேற்று இன்றைக்கு சந்திராயன் வரைக்கும் இந்திய தேசத்தை எல்லா நாடுகளும் வேடிக்கை பார்ப்பதற்கு காரணமாய் இருக்கிற உங்களோடு நான் தான் செல்ஃபி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிற அளவிற்கு இன்றைக்கு பெண்ணினம் உயர்ந்திருக்கிறதா இல்லையா? அதே மாதிரி சமையல்ல கரண்டி பிடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க படிச்சு முடிச்சுட்டு சமையல் கரண்டி தானே பிடிச்சிருக்கீங்க? ஆமா. கடைசியா அந்த தங்கை சொன்னாங்க, இப்ப கூட யூடியூப்ல பெண்கள் வடை தான் சுடணுமா அப்படின்னு. ஒரு காலத்தில் பெண்கள் சமையல் அறையில் கரண்டிகளோடு மட்டும் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு பெண்கள் சமையல் அறையில் கரண்டிகளோடு சேர்த்து கேமராக்களையும் வைத்துக் கொண்டு மிகப்பெரிய யூடியூப் சேனல்ல இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கிற பெண்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். நீங்க நாட்டினுடைய ராஜா, ஆனா பெண்களை நீங்கள் இன்றைக்கு வரைக்கும் வீட்டினுடைய இல்லத்தரசிகளாகத்தானே வைத்திருக்கிறீர்கள்னு கேள்வி கேட்டீங்கல்ல. வீட்டினுடைய இல்லத்தரசிகளா மட்டுமில்லை, இந்திய தேசத்தினுடைய முதல் குடிமகள் என்று இன்றைக்கு இந்திய தேசம் ஒரு பெண்ணைத்தான் முதன்மையாக வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. என்னுடைய பாட்டியெல்லாம் கணவன் பேர் என்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு பெரிய கதையே சொல்லி அந்த பேரை நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. எனக்கு மூணு பெண் பிள்ளைகள் இருக்கு. அந்த மூணு பெண் பிள்ளைகளுக்கும் என்னுடைய பெயரினுடைய முதல் எழுத்தையும் என் கணவனினுடைய பெயரினுடைய முதல் எழுத்தையும் சேர்த்து இனிஷியலா போட்டுக்கொள்கிற அளவிற்கு இன்றைக்கு பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது.
அதே மாதிரி அனுகிரகா ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னதுக்கு அவங்க பதில் சொன்னாங்க. அனுகிரகா, நீங்க உங்கள் கணவரிடம் எப்ப வருவீங்கன்னு நீங்க பெட்ரூம்ல கேட்கலாம், ஆனா உங்க கணவர் நீங்க எப்ப வருவீங்கன்னு ஹாலில் வச்சு தானே கேட்கிறாருன்னு. நான் இதை இப்படி சொல்றேன், நாளைக்கு மறுநாள் எங்க வீட்டினுடைய கிரகப்பிரவேசம், நாளைக்கே விருந்தினர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. என்னுடைய கணவரிடம் அம்மா மீரா நாகராஜன் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்ப நான் ஒரு நிமிடம் யோசித்து, போனா எல்லாரையும் உபசரிக்கணுமே, அந்த வீட்டில் இருக்கிற ஒரே பெண் நான் தானேன்னு நான் ஒரு நிமிடம் யோசித்த போது என்னுடைய கணவரும் என்னுடைய மாமனார் என்ன தெரியுமா சொன்னாங்க, வீட்டில் இருக்கிற விருந்தினர்கள் எப்ப வேணாலும் வந்துருவாங்க, ஆனா கல்யாண மேடை என்கிற வாய்ப்பு உனக்கு ஒரு முறைதான் வரும்னு. இன்றைக்கு என் வீட்டை போல, சரி நான் இந்த தலைப்புக்காக பேசுறதுனால என் வீட்டில் அப்படி இருக்காங்க நான் பேசுறேன்னு இல்லை, இவ்வளவு நேரம் முன்னேற்றம் இல்லைன்னு பேசுனாங்கல்ல அக்ஷயா, அந்த அக்ஷயாவை மேடையில பேச விட்டுட்டு அவங்களோட யூகேஜி படிக்கிற குழந்தையை அவருடைய கணவர் தான் வைத்து கொண்டிருக்கிறார். இப்படி நிதர்சனங்களை பார்த்து பழகுங்க அக்ஷயா. எல்லா இடங்களிலும் இன்றைக்கு பெண்கள் முழுவதுமாக முன்னேறி இருக்கிறார்களா அப்படின்னு ஒரு ஒரு பிரிச்சு வேற கேட்டாங்க. அதுல கபிலா ஒரு வார்த்தை, pattimandram ஆண்கள் முன்னேறி விட்டார்களான்னு pattimandram இருக்காங்க, பெண்கள் முன்னேறி விட்டாங்க அப்படின்னு தானே பட்டிமன்றம்லாம் வைக்கிறீங்கன்னு. என்ன ஃபேக்ட்னா, போட்டியில பங்கு பெறவங்கள தான் இவங்க ஜெயிச்சிட்டாங்களா தோத்துட்டாங்களான்னு பேச முடியும். காலம் காலமாக ஆண்கள் இந்த போட்டிக்குள்ளேயே வரல, ஏனென்றால் ஆண்கள் எல்லாம் முன்னேறி இருந்தார்கள்ன்ற ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கு நாம் போட்டியிலே ஓடத் தொடங்கி அவர்களை விட முந்திக் கொண்டு முதலிடத்தில் நாம் நிற்பதனால் தான் இந்த தலைப்பை இங்கே வைத்திருக்கிறார்கள் என்பதை கபிலா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்க நான் இப்படி சொல்றேன், என்னுடைய பாட்டி அடுக்கலையிலிருந்து அடுத்த அடி வைக்கிறதுக்கு பயந்தா இல்லையா? என்னுடைய அம்மா அடுக்கடையிலிருந்து வாசல் வரைக்கும் வந்தா. நான் இன்றைக்கு வாசலிலிருந்து என்னுடைய அறிவால் கல்வியை தேடி இன்றைக்கு சென்னைக்கு வரைக்கும் வந்திருக்கிறேன். நாளை என்னுடைய பிள்ளை விண்ணிலே பறந்து வீடு கட்ட நினைக்கிறாளே, இது முன்னேற்றம் இல்லையான்னு நான் கேட்கிறேன். வாக்குரிமைக்காக நூறாண்டு காலம் போராடிய அமெரிக்க ஐக்கிய நாடுகள்லாம் நம்ம வரலாறுகளில் பார்த்திருக்கிறோம். ஆனா இன்றைக்கு நீங்க தமிழ்நாட்டின் கணக்கெடுப்பின்படியே நான் சொல்றேன், ஒரு உதாரணம் தானே, ஒரு ஸ்ரீபதி தானே நீங்க கேட்கறீங்கல்ல, இந்த ஒரு ஸ்ரீபதி மாதிரி இன்றைக்கும் நீதித்துறையிலே படித்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளாலும் முன்னேற முடியுங்கிற உதாரணத்திற்காக நாங்கள் அதை சொல்கிறோமே தவிர ஒரு ஸ்ரீபதி அதெல்லாம் இல்லைங்க. இன்றைக்கு நூறாயிரம் பெண்கள் எவ்வளவோ துறைகளிலே முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். நீங்க இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய கணக்கெடுப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மொத்த மாவட்டங்கள்ல பதினாறு மாவட்டங்களினுடைய ஆட்சித் தலைவர்கள் இன்றைக்கு பெண் மாவட்ட ஆட்சித் தலைவர்களாக இருக்கிறார்கள். இது முன்னேற்றம் இல்லையா?
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய சின்ன வயதில் நான் பார்த்திருக்கிறேன், பக்கத்து வீட்டுல அந்த அக்காவை அந்த அண்ணன் அவ்வளவு குடிச்சிட்டு வந்து அடிச்சு மண்டை உடைஞ்ச கதையெல்லாம் நான் நிறைய தடவை பார்த்திருக்கேங்க. ஆனா எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்கும்னா, அடுத்த நாள் அந்த அக்கா அந்த அண்ணனுக்கு கறி சோறு போட்டு குழம்பு போட்டு சாப்பாடு போடும். எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நான் கேட்டா, இவனை விட்டுட்டா எனக்கு வேற வழி இல்லை, ரெண்டு பிள்ளைங்களை கரை சேர்க்கணும்ல, அதுவும் பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கேன்ல, அதை கரை சேர்க்கணும்லன்னு சொன்ன காலம்லாம் இன்னைக்கு போயிருச்சு. இன்னைக்கு அவன் அடிக்க வந்தானா அடுத்த நிமிஷம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ற அளவுக்கு பெண்கள் இன்னைக்கு ரெடியா இருக்கா. அப்படியும் தாண்டியும் கூட, ஏ நீ இல்லைன்னா என்ன, எனக்கு என்னுடைய கல்வி கை கொடுத்திருக்கிறது, என் ரெண்டு பிள்ளையும் என் காலில் நின்று நான் சம்பாரிச்சு கரை சேர்த்துவேன் என்கிற அளவிற்கு இன்றைக்கு பெண்களுக்கு தைரியம் வந்திருக்கிறது என்றால் இதை நாங்கள் முழுவதுமான முன்னேற்றமாக பார்க்கிறோம். அக்ஷயா கேட்டாங்கல்ல, பதினெட்டு வயதிற்கு மேல் உள்ள பெண்கள் இன்றைக்கு தான் விருப்பப்பட்ட மாப்பிள்ளையை தேர்வு செய்கிறாரான்னு. இந்த கேள்வியை நீங்க கல்யாண மாலையில வந்து கேட்கலாமா? கேட்கிற அம்புட்டு பிள்ளை என்ன தெரியுமா கேக்குது? பையன் நல்லா ஸ்மார்ட்டா இருக்கணும், குடும்பத்துக்கு ஏத்த பையனா இருக்கணும். அதுக்கு மோகன் சாரும் பதில் சொல்றாரு, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வர நம்ம வந்து அமைவதற்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு பெண்களுடைய எல்லா விதத்திலும் பெண்கள் சூஸ் பண்றதுக்கான கேப் கிடைச்சிருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்ல அப்படின்னு சொல்றாங்கல்ல. நான் இன்னைக்கு திருச்சியில இருந்து வந்திருக்கேன். இப்ப நான் திருச்சியில பதினொன்னே காலுக்கு இங்க சென்னையில ஏறினேன்னா காலையில மூணே முக்காலுக்கு போய் சேருவேன். ஒரு காலத்துல பெண்கள் பயணம் ரொம்ப கடினமாக இருந்தது. இன்னைக்கு நான் மூணே முக்காலுக்கு போய் இறங்கணும்னு ரயில்வே ஸ்டேஷன்ல போட்டிருக்கேன் என் டூ வீலர் எடுத்துக்கிட்டு தைரியமா என்னுடைய வீட்டுக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் போக முடிகிற அளவிற்கு இன்றைக்கு சுதந்திரம் பெண்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி இன்றைக்கு பெண்கள் உலக அளவிலே சாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில துறைகள் ஆண்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சுல, இன்றைக்கு ஆண்களுக்கு மட்டும் இருந்த சிவில், மெக்கானிக்கல் எல்லா துறைகளிலும் இன்றைக்கு பெண்கள் கோலோச்ச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதை நாம் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.